வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். வெவ்வேறு உத்திகளில் தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு அழைக்கும் அதிமுக. விஜயின் ஆதரவை ஏன் நாடுகிறார் எடப்பாடி பழனிச்சாமி? விஜய் அவர்களின் கரூர் பிரச்சார கூட்டத்தில் உயிர் இழப்புகள் நிகழ்ந்த பிறகு அது பற்றி பேசிய முதல்வர் ஸ்டாலின், எந்த தலைவரும் தனது தொண்டர்கள் உயிர் இழப்பதை விரும்ப மாட்டார்கள் என்ற கருத்தை சொன்னார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருக்கு ஆதரவான வகையில்தான் முதல்வரின் கருத்து இருந்தது. அதற்கேற்றாற்போல கரூர் விவகாரம் தொடர்பாக விஜய் மீது வழக்கு எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. அவசியத்தின் அடிப்படையில் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீதுதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மற்றபடி ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் ஒரு நபர் கமிஷன் அமைத்ததோடு நின்று கொண்டது மாநில அரசு. அதே நேரம் விஜய் மீதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மீதும் கடுமையான விமர்சனங்களை வைத்தது உயர்நீதிமன்றம்தான். சிறப்பு விசாரணை குழு அமைத்ததும் உயர்நீதிமன்றம்தான். நிலைமை இப்படி இருக்க திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழக வெற்றிக் கழகத்தை அழித்துவிடும் என்கிறார் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களில் ஒருவரான r b.உதயகுமார். தப்பித்தவறி திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருமானால் ஆண்டவனாலும் தமிழகத்தை காப்பாற்ற முடியாது என்று முதலில் சொல்லிவிட்டு தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தை திமுக அழித்துவிடும் என்றார் அவர். கூட்டணி பலத்தோடு திமுக வலிமையாக இருக்கக்கூடிய இப்போதைய சூழலில் அதிமுகவின் தலைவர் ஒருவர் திமுகவை விமர்சிப்பதில் பெரிய ஆச்சரியம் எதுவும் இருக்க முடியாது. எப்படிப்பட்ட கடுமையான வார்த்தைகளை பிரயோகித்தாலும் நேர் எதிரியான ஒரு கட்சியை அரசியல் ரீதியில் விமர்சிப்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் தமிழ்நாட்டின் ஆளும் கட்சி புதிதாக வந்திருக்கும் ஒரு கட்சியை அழித்துவிடும் என்று அதிமுக போன்ற பெரிய கட்சியின் தலைவர் பொது வெளியில் சொல்கிறார் என்பதை சாதாரணமாக கடந்து போக முடியவில்லை. இங்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை பற்றியும் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. சட்டமன்றத்திலும் சரி வெளியிலும் சரி கரூர் அசம்பாவித சம்பவத்தை குறிப்பிட்டு பேசும் அத்தனை சந்தர்ப்பங்களிலும் திமுகவை மட்டுமே குறை சொல்லி கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி. விஜய்க்கு ஆதரவான மனநிலையை வெளிப்படுத்தும் எடப்பாடி பழனிச்சாமி தமிழக வெற்றிக் கழகத்தை நேரடியாகவே கூட்டணிக்கு அழைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் அமைதியே பதிலாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தை திமுக அழித்துவிடும் என்று பயமுறுத்துகிறார் r b.உதயகுமார். தமிழக வெற்றிக் கழகம் அழியாமல் இருக்க வேண்டுமானால் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. ஆகையால் எங்களுடைய கூட்டணியில் இணைந்து விடுங்கள், சேர்ந்து நின்று திமுகவை தோற்கடிப்போம் என்று விஜய் மனதில் பதிய வைக்க முயல்கிறார் r b.உதயகுமார்.
எடப்பாடி பழனிச்சாமி அவர்களும் சரி, r b.உதயகுமார் அவர்களும் சரி, இருவருமே ஒரே புள்ளியில் தான் இணைகிறார்கள். உத்தி மாறுகிறது, ஆனால் இருவருமே தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு வரச் சொல்லி வற்புறுத்துகிறார்கள் என்பது வெளிப்படையான விஷயம். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டுமானால் அதற்கு விஜய் தேவை என்று நினைக்கிறது அதிமுக. பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் போதும் தனது பலவீனத்தை ஒப்புக்கொள்ளும் நிலையில் இருக்கிறது அதிமுக. தமிழக வெற்றி கழகத்திற்கென்று குறிப்பிட்ட அளவிலான வாக்கு சதவீதம் இருக்கிறது என்று நம்பும் அதிமுக அந்த வாக்குகளை தனது வெற்றிக்கு பயன்படுத்தி கொள்ள வியூகம் வகுக்கிறது. எந்த கட்சிக்கும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் முதன்மையான குறிக்கோளாக இருக்கும். ஆகையால் தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்குள் இழுக்கும் அதிமுகவின் நோக்கத்தை குறை சொல்ல முடியாது. ஆனால் ஒரு கட்சியை கூட்டணிக்கு அழைப்பதில் ஒரு வரைமுறை இருக்கிறது. தங்கள் பலவீனங்களை பொது வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்கும் வரை சம்பந்தப்பட்ட கட்சியின் கௌரவம் காக்கப்படும். அதிமுக அப்படி இருக்கவில்லை என்பதால் தான் விமர்சனங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஆழ்ந்த அமைதியில் இருக்கும் தமிழக வெற்றி கழகத்தை தங்களோடு இணையச் சொல்லி இன்னும் எத்தனை நாட்களுக்கு அதிமுக அழைத்து கொண்டிருக்கும் என்பதை போக போக பார்க்கலாம். அதே நேரத்தில் தமிழகத்தை ஆட்சி செய்து அனுபவப்பட்ட பெரிய கட்சியான அதிமுக தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவான நிலை எடுத்திருப்பதையும் அழிந்து போகும் நிலை வரும் என்று கவலைப்படுவது போல கருத்து சொல்வதையும் விஜய் கவனித்து கொண்டுதான் இருப்பார். உண்மையில் அதிமுக எதற்காக கவலைப்படுகிறது என்பதை தமிழக வெற்றி கழகம் அறியத்தான் செய்யும். விஜய்க்கு பின்னால் வாக்கு வங்கி எதுவும் இல்லை என்ற நிலை இன்று இருக்குமானால் அவரை பற்றி அதிமுக நினைத்து கூட பார்க்காது என்பதும் தமிழக வெற்றி கழகத்திற்கு தெரியும். சுருக்கமாக சொல்வதென்றால் அதிமுகவின் தலைவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி கவலைப்படவில்லை. அவர்களுடைய கவலை அதிமுகவின் எதிர்காலத்தை பற்றியது என்பதை பலரும் அறியவே செய்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறது அதிமுக. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்து போன பிறகு திட்டமிட்டு காய்களை நகர்த்தி பல திருப்பங்களுக்கு பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்ற உயர்ந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி. ஆனால் அவருடைய தலைமை இன்னும் நிரூபிக்கப்படாமல் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், கடந்த சட்டமன்ற தேர்தல் உள்பட வரிசையாக பல தேர்தல்களில் திமுகவிடம் தோல்வி கண்டு துவண்டு போயிருக்கிறது அதிமுக. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக தோல்வியை தழுவினால் கட்சி தொண்டர்களின் மத்தியில் சோர்வு அதிகப்படும்.
அதிமுகவின் தலைமை பற்றிய ஆளுமை கேள்விக்குள்ளாகும். சொந்த கட்சிக்குள் சலசலப்பு எழுவதை எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால் தவிர்க்க முடியாமல் போகும். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழலில் இருக்கும் அதிமுக அடித்து கொண்டு போகும் வெள்ளத்தில் எதை பிடித்தாவது தப்பித்து கரை ஏறிவிட வேண்டும் என்ற தவிப்பில் இருக்கிறது. கண்ணுக்கு தெரியும் மிதப்பு கட்டை போல அதிமுகவின் தலைமைக்கு தோற்றமளிக்கிறார் விஜய். தமிழகத்தின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவோடு இருக்கும் ஒரே பெரிய கட்சி பாஜக மட்டும்தான். தேமுதிக தனது முடிவை ஜனவரியில் தெரிவிப்பதாக சொல்லிவிட்டது. உள்கட்சி பிரச்சனையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது பாமக. இந்த நிலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதிமுகவுக்கு எதிராக களமாடுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறார் டிடிவி தினகரன். அவரோடு கைகோர்க்கும் மனநிலையில் காத்திருக்கிறார் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம். இவர்கள் இருவராலும் தென் மாவட்டங்களில் அதிமுக பாதிப்பை சந்திக்கும் என்ற சூழல் இருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலைப் போல இந்த முறையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு செல்லும் முக்குலத்தோரின் வாக்குகளால் அதிமுகவுக்கு சிக்கல் இருப்பதாகவே தெரிகிறது. இந்த மாதிரியான இழப்பை சரிக்கட்ட அதிமுகவுக்கு விஜய் உதவுவார் என்று கணக்கு போடுகிறார் எடப்பாடி பழனிச்சாமி. ஆகையால் அவர் ஒரு மாதிரியும் r b.உதயகுமார் அவர்கள் ஒரு மாதிரியும் தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு அழைக்கும் முயற்சியை செய்திருக்கிறார்கள். ஆந்திராவில் துணை முதல்வராக இருக்கும் பிரபல நடிகர் பவன் கல்யாண் போல இங்கே தமிழ்நாட்டில் விஜய்க்கு துணை முதல்வர் பதவி காத்திருக்கிறது என்கிற வகையிலும் செய்திகளை பரவ செய்தாயிற்று. இந்த அளவுக்கு வெளிப்படையாக தமிழக வெற்றிக் கழகத்தை அதிமுக கூட்டணிக்கு அழைக்கும் நிலையிலும் விஜய் அமைதியாகவே காணப்படுகிறார். அவருடைய திட்டம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தமிழக வெற்றிக் கழகம் என்ன மாதிரியான வியூகம் வகுத்திருக்கிறது என்பது பற்றி அதிகாரப்பூர்வ செய்தி எதுவும் வெளியாகவில்லை. கூட்டணி பற்றிய முடிவை விஜய் அறிவிக்காத வரையில் தமிழக அரசியல் களம் தெளிவற்ற நிலையில் இருக்கும் போல்தான் தெரிகிறது. நன்றி, வணக்கம்.